ஒரு நல்ல வரிக்க சக்கை கிட்டிட்டுண்டு. നിറച്ച് நாளைக்கு அப்புறம் இந்த வரிக்க சக்கை கிடச்சனால இதை ஒரு வற்றலும் ஒரு அவியலும் ரெண்டுமா பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். சாப்பிட்டு நிறைய நாளாச்சு. எனக்கு இந்த சக்கை வற்றல் ரொம்ப பிடிக்கும். வற்றலுக்கு நம்ம நீள நீளமாக கட் பண்ணி அவியலுக்கு மற்ற மாதிரி கொஞ்சம் துண்டு துண்டாக கட் பண்ணது. அங்கே தான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். அது என்னன்னு சொல்கிறேன். இப்போ அவியலுக்கு வந்து ஒரு சின்ன மசாலா அரைக்கலாம். சின்ன உள்ளி, வெள்ளைப்பூண்டு, கொஞ்சம் தேங்காய், கருவேப்பிலை போட்டு தண்ணியை விடாமல் கொர கொரன்னு ஒரு அரை அரைச்சி ஒரு அந்த கழுவி மிக்ஸி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி விட்டு கடுகு தாளித்து அதில் தூக்கி தட்டியாச்சு. தட்டி மூடி வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்தில் நார்மலாக நான் ஒரு சின்னதாக கட் பண்ணிகிட்டு இருந்தேன்னா சீக்கிரமாக வந்திருக்கும். என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா துண்டு வந்து பெருசு பெருசாக கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன், வேகலை. என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் நல்லா வெந்து குழையிற மாதிரி கேட்டாங்க, முடியலை. சும்மா துண்டு துண்டாக சாப்பிடக்கு ஓரளவுக்கு இதாச்சு. அதுவும் வேகிறது கொஞ்சம் டைம் ஆச்சு. இதை வந்து நம்ம சின்னதாக கட் பண்ணால் சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். கொஞ்சத்துக்கு கூட தண்ணி விட்டு வெந்தால் அது கிடைக்கும். இது அவியல் ரெடி ஓரளவுக்கு. அடுத்து சக்கை வற்றல் பண்ணலாம். இதுக்கு வந்து நீள நீளமாக சின்னதாக ஒல்லியாக கட் பண்ணி அதில் வந்து பெப்பர், அப்புறம் கொஞ்சம் பெருங்காய பொடி, காயப்பொடியும் கொஞ்சம் பொடி உப்பு, தூள் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி முதல்ல வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் போடுறதோட முதல்ல போட்டு வச்சுருக்கலாம். எண்ணெய் சூடாச்சான்னு செக் பண்ணிவிட்டு போட்ட உடனே இந்த தண்ணி அதோட தண்ணியை தூக்கி எண்ணெயில் போட்ட மாதிரி பொடு பொடு பொடுன்னு நல்லா பொட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த பபிள்ஸ் நல்லா வரும் சவுண்டோட. அதுக்கப்புறமா ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வற்றிட்டு இந்த அளவு ப்ரௌனிஷ் கலர் ஆகும். இதை விட டார்க் ப்ரௌன் ஆக விடக்கூடாது. அப்புறம் கரைஞ்சா ஒரு மாதிரி சாப்பிட நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு ஆன உடனே எடுத்து ஆல்ரெடி உப்பெல்லாம் போட்டனால மிக்ஸ் ஆகிருக்கும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். பாய்.